பால் முனியம்மா பால். என்ன நிறைஞ்சுதா? சரி ஆள விடு. ஜகமா பால், ஜகமா பால்.
வர வர நீ என் பேரை வாயை திறந்து கூப்பிடுறது இல்ல, ரேடியோ தான் கூப்பிடுது.
இவங்க பெரிய ஜான்சிக்கு ராணி. இவங்க பேரை வாயை திறந்து கூப்பிட்டா தான் வெளியே வருவாங்க. மொத்த எனர்ஜி வேஸ்ட் ஆகுது. மேட்ருக்கு வா, நெக்ஸ்ட் மீட்டருக்கு போகணும்.
ஆமா, நீ பால் கறக்குறிய பசுமாடு, அது என்ன விலை?
10,000 ரூபாய்.
10,000 தானா? மொத்தம் எத்தனை லிட்டர் கறக்கும்?
20 லிட்டர்.
காலையில எத்தனை லிட்டரு?
10 லிட்டர்.
சாயந்தரம் மொத்தம் எத்தனை சேரும்?
10 லிட்டர். அதான் முதல்லயே சொல்லிட்டேன் 20 லிட்டர்னு. அப்புறம் என்ன வளவளான்னு பேசிட்டு? உனக்கு எத்தனை லிட்டர் வேணும், எவ்வளவுக்கு வேணும்?
எனக்கு 8 அணாவுக்கு.
உன்னை கூப்பிடுதே இது ஜப்பான் டெக்னாலஜி, பின்னால பால் ஊத்துதே அது ஜெர்மன் டெக்னாலஜி. இந்த ரெண்டு டெக்னாலஜி கலந்து நான் வீடு வீட்டுக்கு பால் சப்ளை பண்றேன். நீ தைரியமா வந்து என்கிட்ட எட்டனாவுக்கு பால் கேக்குற. இந்த பார், என் பாலை மோந்து பாக்குறதுக்கு உதவுமா இந்த எட்டனா? பிச்சைக்காரன் நாயே, எந்த மரத்தடியில் உட்கார்ந்து இந்த எட்டனாவை பிச்சை எடுத்த? இல்ல உண்டியல் கடையில ஓட்ட போட்டு உருவுனியா? ஒட்டு பாரு எவ்வளவு பெருசு வச்சிருக்கான்னு. இங்க நின்ன இடிச்சு தள்ளிடுவோம். உன் புருஷன் பேர் என்ன?
கோடீஸ்வரன்.
அந்த நாய் காலையில செருப்படி 5 விழும்னு சொல்லி வை. அவனுக்கெல்லாம் காப்பி கேக்குதா? அந்த வாயை போட்டு மண்ணில் வச்சு தேய்ச்சி விடு.
Come on, quick quick quick. What nonsense idiot. போயா யோ, எடுத்து வைங்கயா, எடுத்து வையா.
தம்பி, நீங்க யாரு? என்னது யாரு புரியலையே.
தம்பி, நீங்க யாருங்க தம்பி?
போயா. யோ, எடுத்து வைங்கயா. நீங்களா இந்த ஊர் தானே? நான் யாரு என்னன்னு யாரும் கேட்க கூடாது தெரியுமா? கமானியா, குயிக்கியா.
தம்பி, நீங்க யாருன்னு எனக்கு மட்டும் சொல்லுங்களேன்.
ஐயோ, உங்க ஊர்ல எறும்பு சாஸ்தியா? இந்த கடி கடிக்குது. இங்க பாருங்க, என்னை அடிக்கடி தொந்தரவு பண்ண கூடாது. நான் படிச்சவன், ஜாக்கிரதை.
அவர் கேப்பாரு.
சரியான நேரத்துல வந்தார். இப்ப பாருங்க. கேப்பாரு பாரு கேள்வி.
டேய் எந்திரா.
Thanks.
யாரா நீ?
நான் யார் என்ற கேள்விக்கு காலம் பலி சொல்லும்.
ஆமா, பெரிய கட்டபொம்மன் பரம்பரை, காலம் பதில் சொல்லு. மரியாதையா யாருன்னு சொல்றா?
மனிதன்.
அப்ப பின்னால் நிக்கிறதெல்லாம் என்ன பண்ணீங்களா?
Don't know, எனக்கு தெரியாது.
I know, I know. நீ யாருன்னு இப்ப சொல்லியே தீரணும்.
நான் யாருன்னு போக போக தெரிஞ்சுக்கிறீங்க.
போக போக நீ போறதாண்டா தெரியும், அப்புறம் வேற என்னையா தெரியும்? டேய் கொம்பு முளைச்ச தலையா. டேய், சிகப்பு கலர்ல நிறுவத்து போட மாட்டா எங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறியா? டேய், யாரா நீ?
கையெடுங்க. நீங்க யாரு?
நான் பால்காரன்.
நான் தபால்காரன்.
நான் மில்க் மேன்.
நான் postman.
No man.
Yes man.
You போ மேன்.
Go man.
ஐ போ மேன்.
Thanks man.
பால் Tamil பால் என்ற நினைப்பால் வந்த மலைப்பால், பால் கழுதை பால்.
ஐயா வணக்கம்ங்க.
Thanks
நில்றா. இது என்னடா அது கோலா? எருமாட்டுக்கு சுண்ணாம்பு அடிச்ச மாதிரி உடம்பெல்லாம் வெள்ளையா இருக்கு, மூஞ்சி மட்டும் தார டப்பா மாதிரி இருக்கு.
சார், கொஞ்சம் ஜாக்கிரதையா பேசுங்க. நான் ஒரு தேசியவாதி, அதனால தான் அப்படி போறேன். ஊருக்குள்ள கொடி ஏத்துறாங்கல்ல,
கொடியா? ஓ, அந்த கொடியா? கொடியேத்துற இடத்துல ஒரு குள்ளர் இருக்கு, என்னடா வேலை?
அங்க மிட்டாய் கொடுப்பாங்களே.
முட்டாயா?
சார், ஏன் சார் கேவலப்படுத்துறீங்க?
இந்த நாட்டை கேவலப்படுத்துறது நீங்களா நானாடா? ஏதோ முத முதல்ல சுதந்திரம் வாங்கின அன்னைக்கு கொடி ஏத்தி முட்டாய் கொடுத்தாங்க, வாங்கி தின்னீங்க, ஓகே. அதுக்கப்புறம் வருஷா வருஷம் அவங்களும் முட்டாய் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க, நீங்களும் வாங்கி தின்னுட்டே இருக்கிறீங்க. பாத்துக்கவே மாட்டீங்களா? ஒரு ஜிலேபி மைசூர் பாக்கு ரேஞ்சுக்காவது நாட்டை வளர்த்துடுங்கப்பா.
நாங்க என்ன திங்க மாட்டேன்னா சொன்னோம், அவங்க கொடுத்தா தானே.
டேய், நம்ம பாட்டை முப்பாட்டை வெள்ளைக்காரன் கொடியை இறக்கிட்டு நம்ம கொடியை ஏத்துறதுக்கு உசுரையே கொடுத்தாங்க. நீங்க என்னடானா தம்மா துண்டு முட்டாய்க்கு தெரு தெருவா லோலோன்னு அலையறீங்க. திருந்துங்கடா டேய்.
ஐயா, இவ்வளவு நாளா மூடி கிடந்த என் அறிவு கண்ண நீங்க திறந்துட்டீங்கயா.
உன் கண்ணனை துருப்பிடிச்ச இரும்பு பெட்டியா பீரோவா நான் திறக்கிறதுக்கு?
இப்ப இருந்து இந்த நிமிஷத்துல இருந்து எனக்கு தேசிய உணர்வு வந்துருச்சியா.
இப்போ ஒரு நிமிஷத்துல நீ மனுஷனே இல்ல தெரியுமா?
அதை விடுங்கய்யா, என் உடம்பு துடிக்குதுய்யா. இந்த தேசத்துக்காக இந்த நாட்டுக்காக நான் ஏதாவது ஒண்ணு செய்யணுமையா.
ஒன்னே ஒண்ணு நீ செய்யலாம், இந்த நாட்டை விட்டே ஓடி போயிரு.
சொல்லுங்கய்யா. என்னங்கய்யா?
அதாயா நீ நாட்டுக்கு செய்யற நன்மை, நாட்டு மக்களுக்கு செய்யற நன்மை. நாட்டு ஜனங்களை பிடிச்சிருந்த தரித்திரமே ஓடி போச்சுன்னு நினைப்பாங்க.
நான் மிட்டாய் வேண்டி வந்து பேசிக்கிறேன்.
டேய், அங்க முட்டாய் கொடுக்க மாட்டாங்க. அது கோவில் திருவிழாவுக்கு காப்பு கட்டுக்கு ஏத்துற கொடி விபூதி தான் கொடுப்பாங்க. உடம்பெல்லாம் வாங்கி பூசிட்டு வா. சுந்தரி பால், சுந்தரி பால். என்ன சுந்தரி, நல்லா இருக்கிறியா?
நானும் நல்லா இருக்கேன், என் வீட்டுக்காரரும் நல்லா இருக்காரு.
அந்த நாயை பத்தி நான் கேட்டனா? நீ நல்லா இருந்தா நம்ம ஊருக்கு நல்லது, நம்மளுக்கு நல்லது, அதான் சொன்னேன்.
ஏ மாரிசாமி, என்னடா மச்சானுக்கே பால் ஊத்தா போற?
மச்சானாவது போச்சானாவது, வயசுக்கு வந்த பொண்ணு அடுத்த ஊர் கட்டி வச்சுட்டு அப்புறம் எதுக்குடா பாலுக்கு வர்றீங்க?
அட பரவாயில்ல, எனக்கு ஊத்து.
உனக்கு ஒரு நாளைக்கு பால் ஊத்துறேன்டா, சொந்த பந்தத்தோட வந்து.
அம்மணி, தபால். உங்க வீட்டுக்காரர் இருக்காரா?
ஓடிட்டாரு.
ரொம்ப வசதியா போச்சு.
எனக்கு வந்து தபாலா?
இல்ல, பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு வந்துச்சு, நீ ஏன் வச்சுக்க. மணி ஆர்டர் வேணும்னா என்கிட்ட கேளு, நான் தர்றேன்.
மணியாடுறா
நான் வரட்டுமா?
வாங்க.
அன்புள்ள மான்விழியே, ஆசையில் ஓர் கடிதம் நான் கைகளில் எழுதவில்லை.
கையில் எழுதுனா டைப் பண்ணிருப்ப.
என்னது டிராபிக் ஜாமு?
இவர் பிரிட்டிஷ் இளவரசர். இவர் வரும்போது நாங்க பன் பட்டர் ஜாம் பண்ணிட்டோம்.
இப்ப உங்களுக்கு என்ன வேணும்?
எனக்கு ஒரு 500 ரூபாய் மணி ஆர்டர் கொடு.
வந்ததுல கொடுக்கறதுக்கு
வராமலே அங்க மட்டும் கொடுப்பியா? பொட்டச்சிங்க கேட்டா மட்டும் பொதுக்கு பொதுக்குன்னு எல்லாமே கொடுக்குறீங்க. ஆமா, சைடுல என்ன?
ஸ்டெப்னி.
ஆமா, இது பெரிய டாடா சீரா, இதுக்கு ஸ்டெப்னி வேற. நானும் பாத்துக்கிட்டே வர்றேன். நான் பாலுன்னு போனா நீ பின்னாலேயே தபால்னு வர்ற. நான் போற வீட்டுக்கெல்லாம் பின்னாலேயே ஃபாலோ பண்றேன். 1.25 ரூபாய் சைக்கிளை வச்சுட்டு சைடுல ஒரு பையன் ஊருக்குள்ள குப்பாடுற மாதிரி இருந்துகிட்டு ரொம்ப லொல்லு பண்றிய. இந்த பார் மகனை, வார ஒட்ட கட் பண்ணிடுவேன். போடா, நீ போடா.
நீங்க போங்க, நீங்க போங்க.
பால்.
தபால்
சே, இது சுத்தம் இல்ல தம்பி. பால் டீ.
தபால்.
இப்ப என்ன பண்ணுவ?
காபி ரோஸ் மில்க் எல்லாம் நாளைக்கு தர்றேங்க.
கதவை நல்ல தாப்பா போட்டுக்கு தாயி.
அண்ணா, நீ இல்லாதப்ப யாராவது வந்தா?
என்னம்மா நான் இல்லாதப்ப எவன் இந்த வீட்டு பக்கம் வர மாட்டான். உன் தலைக்கு மேல ஒரு ஈ காக்கா பறந்தாலும் சரி, வீச்சருவா வீராசாமி தங்கச்சின்னு சொல்லு, அது ரெக்கைய மடக்கிட்டு மண்டி போட்டு தாயி. வர்றேன்.
பால் ஊட்டி வளர்த்த கிளி, பழம் கொடுத்து பார்த்த கிளி, பால் பால், இது Tamil பால்.
ஏங்க இவ்ளோ நேரம்
இப்ப நீ என்ன பாட்டு பாடுன?
பேசுனீங்க?
பேசுனியா? இல்ல, நீ பாடுன. உன் குரலே குயில் மாதிரி இருந்தது. குடு சொம்ப.
கை காட்டும் கண்ணுமணி கொஞ்சம் முகம் காட்டு முத்துமணி, காட்டாதே வளையல் கைய ஆட்டாதே, வெளியில் வா பசுங்கிளி.
இங்க பாரமணி, நான் ஊருக்கே பால்ல தண்ணியை கலந்து ஊத்துறேன். உன் ஒருத்திக்கு மட்டும்தான் என் மனசையே கலந்து ஊத்துறேன். பத்திரமா புடிச்சுக்கோ.
லெட்டர்.
தினமும் எனக்கு லெட்டர் கொடுக்குறீங்களே, ஏங்க?
இது வெளியில இருந்து பாக்குறவங்களுக்கு வெறும் லெட்டர். ஆனா உள்ள பிரிச்சு படிச்சாதான் என்னுடைய இதயம்னு தெரியும். எத்தனை இடம் என் இதயத்தை கொடுத்துருக்கேன். இப்போ கொடுப்பேன், எப்போ கொடுப்பேன், இப்படி கொடுத்துக்கிட்டே இருப்பேன். நீ வாங்கிக்கிட்டே இருக்கணும். இந்தா என்னுடைய இதயம்.
என்ன இதயத்தை கூறு போட்டு கொடுக்கறானா?
ஓ
டேய் தபால், உன் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. இனி உனக்கு தந்தி தாண்டா.
கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே.
Stop there.
What is matter?
என்ன அந்த வீட்டுல கொடுத்த?
லெட்டர் கொடுத்தேன்.
இதயம் ஏதோ கேட்டது.
அது பிரியமான உங்களுக்கு கொடுக்கறது.
ஓ, பிரியமானவங்களுக்கு இதயத்தை தான் கொடுப்பீங்களா?
யா,
ஏன் லிவரை கொடுங்க, கிட்னியை கொடுங்க, ஒரு கண்ணை நோண்டி கொடுங்க, மூக்க அறுத்து பாதிய கொடுங்க, இல்லைன்னா வயித்துக்குள்ள கையை விட்டு குடலை புடிங்க ஒரு 10 முழம் கொடுங்க. அது என்ன ஆ உன்னா இதயம் இதயம் என்னடா மாமூலா சொல்லிட்டு இருக்கீங்க? இந்த பார், என் லைன்ல ரொம்ப நீ கிராஸ் பண்ற. நான் ரொம்ப மோசமானவன், கெட்டவன்.
நான் பாசமானவன், நல்லவன்.
நீ பாம்பு புத்துக்குள்ள கைய விடுற, அது உன்னை கொத்தாம விடாது.
நான் கை விடுறத அந்த பாம்போட விசப்பல்ல புடுங்கிறதுக்கு தான்.
புடுங்கடா.
விடுங்க, நான் ஒரு பேச்சுக்கு சொன்னேன்.
மேடை போட்டு சொல்றவன், மைக்கில் சொல்றவன், சந்தில சொல்றவன், எலெக்ஷனுக்கு ஓட்டு வாங்குறதுக்காக ஜனங்களை ஏமாத்தி சொல்றவன், அத்தனை பேருக்கு இது ஒரு பாடமா இருக்கணும்.
என்னங்க நீங்க இது போய்
அது பூம்பு இல்ல காம்பு. ஐயா காம்பு.
எப்படி ஓடுறாரு? பாம்பு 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 காப்பாத்துங்க, பாம்பு காப்பாத்துங்க, என்ன காப்பாத்துங்க, என்ன காப்பாத்துங்க.
டேய், இந்த வேட்டி சட்டை எங்க திருடின?
நீங்க எங்க திருடுனீங்களோ அங்கதான் நானும் திருடுனேன்.
டேய், இவ்வளவு நாள் என் ரூட்ல கிராஸ் பண்ணிட்டு இருந்தேன், இப்ப என்கிட்டயே நேரா மோத ஆரம்பிச்சிட்டியா? எங்கடா வந்த?
நீங்க பார்க்க வந்த பொண்ணை நான் கேட்க வந்தேன்.
பார்க்கலாமா?
கேட்கலாமா?
பார்க்கலாமா?
கேட்கலாமா?
பார்க்கலாமா?
எவன்டா அவன் வீட்டுக்கு முன்னாடி சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கவன்?
மச்சான்
மச்சான்
மச்சான். ஓ, நீங்க தான் என் தங்கச்சியை பொண்ணு பார்க்க வந்திருக்கீங்களா?
உங்க தங்கச்சிக்கு எங்கெங்க புண்ணு? இல்லைங்க மச்சான்.
மச்சான்,
ரெண்டு பேர்ல யாரு மச்சாங்கிறத நான் தான் முடிவு பண்ணணும். வீட்டுக்குள்ள வச்சு பேச வேண்டிய விஷயத்தை வெளியே வச்சு பேசுறீங்க. வீசி வீசி. ஆமா, வாங்க பின்னால.
டேய், அந்த பொண்ணு கிடப்பான்னு மனப்பால் குடிக்காதடா, கழுதப்பால் குடிச்ச கருங்காட்டேரி.
உன்ன மாதிரி பால் பிச்சுற கை நாட்டுக்கு முத்திர குத்துவான்னு மனப்பால் குடிக்காத. உன் மூஞ்சி நிறைய கரியலி தான் பூச போறா.
என்னடா சிரிக்கிற? நான் வயசுல பெரியவன், <laughs> பொண்ணு எனக்கு தான்.
அப்ப 60 கல்யாணம் பண்ணிக்கங்க.
டேய், பொண்ணு நான் இவனுக்கு பார்க்க வரல, எனக்கு.
இங்க பாருங்க, நான் படிப்புல ஒசந்தவன்.
எங்க தஞ்சாவூர் பெரிய கோபுரத்து மேல நின்னு படிச்சியா?
<laughs> என்கிட்ட விளையாடாதீங்க, நான் வீரத்துல புலி.
கொட்டையை எடுத்துதான் எடுக்காததா?
எடுத்ததுதான். நான் அந்த புலி சொல்ல, பாய் புலி சொன்னேன்.
நான் மட்டும் என்ன சாம்பார்ல கரைக்கிற புளி தான் சொன்னேன்.
நான் பெண்களை தாயா மதிக்கிறேன்.
நாங்க மட்டும் என்ன நாயாவா மதிக்கிறோம்? டேய், ஏதோ பேசுறதுக்காக நாய பேசிட்டு இருக்காத, நேரத்தை கடத்தாத, நல்ல விவரமா பேசு.
எனக்கு தான் அவ இல்லத்தரசி.
நான் தான் அவளுக்கு இல்லத்து அரசன்.
நான் ஒருத்தன் இங்க இருக்கேங்கிறத மறந்து வளவளம் பேசிக்கிட்டீங்களா?
மச்சான் விழுந்துறாதீங்க.
உங்க ரெண்டு பேர்ல யாரு மாப்பிள்ளைன்னு தேர்ந்தெடுக்கக்கூடிய உரிமைய என் தங்கச்சிட்ட ஒப்படைச்சிருக்கேன். அவ பார்த்து யாரு கழுத்துல மாலை போடுறாளோ அவன் தான் மாப்பிள்ளை மருமகன். சரியா? இது வரைக்கும் வீரத்துக்காக வானத்தையே பார்த்து விரைச்சிருந்த வீச்சருவா இப்ப முத முத பாசத்துக்காக தரையிறங்குது. இப்பாச மலர அந்த பவள மல்லிய, பாரிஜாத பூவை, அந்த மேகலைய இங்க கூட்டிட்டு வர்றேன். அது வரைக்கும் சத்தமே வரப்படாது. மேகலை, மணி மேகலை.
நிச்சயமா அந்த மாலை எனக்கு தான்.
<laughs> டேய் தபால் டப்பா, நீ வச்சிருக்கிறது பேர் மூஞ்சியாடா? இந்த தபால் டப்பா கழுத்துல ஒரு மாலை விழுகுதுன்னா அது நீ செத்ததுக்கு அப்புறம் தான். அத நல்லா நீ ஞாபகத்துல வச்சுக்க.
அக்கா பொண்ணு வருது.
கலை மேகலை மணிமேகலை, என்னடா வெக்கமா? புள்ளைங்க வந்திருக்கானுங்க பாருடா. பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள மேகலை, அதனால அதுக்கு வெக்க விட்டு போகல.
இருக்காதுங்களா பின்ன?
சிரிடா சிரி, என் பரலோக தேவதையே.
ஐயோ, கொலை பண்ணிட்டியடா.
என்ன ஆச்சு தங்கச்சி? இந்த ரெண்டு பேர்ல உனக்கு யார பிடிக்குதோ அவங்க கழுத்துல மாலையை போட்டு கணவனா தேர்ந்ததுக்கு தாய்.
மாட்டினண்டா.
போ போம்மா.
ஐயோ அம்மா, அம்மா தாயே, என்ன காப்பாத்துமா. என் கழுத்துல மாலை போட்டு என் வாழ்க்கையை வீணாக்கிடாதம்மா.
காலில் விழுந்தா மட்டும் என் தங்கச்சி உன்னை கட்டிக்கிறான்னு சொல்லி மனப்பால் குடிக்காத.
தச்சி நாய, நான் எங்கட மனப்பால் குடிக்கிறேன்? நானே டின்னு வச்சுட்டு வீடு வீட்டுக்கு பால் ஊத்திட்டு இருக்கேன். அம்மா, நான் ஒரு படிக்காதவம்மா, பால்ல தண்ணி ஊத்துன பாவி, வாங்கின கடனை திருப்பி கொடுக்க முடியாத சண்டால, உடம்பு பூரா சொறி சரங்கு, வியாதியோ வியாதி. என்ன கல்யாணம் பண்ணி நீ எந்த சுகத்தையும் அனுபவிக்க முடியாதுமா. பாருமா, என் தம்பியை கட்டிக்குமா.
அண்ணி,
சரிப்படி கொடுங்க. இப்ப நீ எதுக்கு அவளை அண்ணின?
நீங்க தானே கட்டிக்கிற போறீங்க, அப்ப அண்ணி தானே?
நான் ஏன் கட்டிக்கிறேன்?
தங்கச்சி அண்ணி, நான் ஒரு மோசமான தபால்காரன். நான் தபால் கொடுத்தா உருப்படவே உருப்படாது. நான் தந்தி கொடுத்தா எல்லாரும் செத்து போயிருவாங்க. மணியாடுற பூரா அப்படியே அமைக்கிருவேன். என்னால கவர்மெண்ட்டுக்கு ரொம்ப லாசு. அதனால வயசுல மூத்தவர், இந்த மண்ணில் பிறந்த மாணிக்கம், அவரை கட்டிக்கம்பா.
ஐயோ அம்மா, நான் ஒரு பேமானிமா, நான் ஒரு சோமாரி,
நான் ஒரு புறம்போக்குமா. அம்மா, நான் ஒரு கேப் மாதிரி.
நான் ஒரு மொல்ல மாறி,
ஐயோ, நான் ஒரு தெல்ல மாதிரி.
நான் ஒரு முடிச்சாவிக்கு.
நான் சந்தையில பொறுக்கி.
நான் ஒரு கொலைகாரன், உட்கார கீழே.
தள்ளி உட்கார்ற.
தங்கச்சி, உண்மையை சொல்றவங்க தெய்வத்துக்கு சமம் சொல்லுவாங்க. இவங்க ரெண்டு பேரும் மாறி மாறி உண்மையை சொல்றாங்க. இந்த ரெண்டு தெய்வத்துல ஏதாச்சும் ஒரு தெய்வத்துக்கு மாலையை போட்டு நீயே தேர்ந்தெடுத்துக்க தாய். போம்மா, தைரியமா போ.
வேணாம் வேணாம் வேணாம். Escape, great escape.
மாப்பிள, என் மணிமேகலை கண்ணில இருந்து கடுகளவு கண்ணீர் வந்தால் சரி, அதுவும் சாவுக்காகத்தான் வரணுமே தவிர அவ வாழ்க்கையில வரப்படாது.
ஏன் சிரிக்கிறீங்க?
நீ செத்ததுக்கு அப்புறம் தான் உனக்கு மாலை விழும்னு நினைச்சேன். இப்போ உனக்கு மாலை விழுந்தா என்ன அர்த்தம்? நீ ஒரு போனமுன்னு அர்த்தம்.
ஐயோ,
அட பாவி, இந்த துக்கத்திலே உனக்கு எப்படா சிரிப்பு வருது?
இந்த மூஞ்சிக்கே உங்க மூஞ்சி பிடிக்கலையே, இனிமே உங்களை எவ கட்டிக்கிற போறா? அத நினைச்சேன் சிரிச்சேன். ஐயோ
டேய் நில்லுடா டேய், பண்ற தப்பெல்லாம் பண்ணிட்டு மப்டியில அலையிற, உன்னை துப்பி போத்தி அடிச்சு போடுவேன்டா.
ஐயோ
டேய் டேய் நில்லுடா டேய்.
ஐயோ, காப்பாத்துங்க காப்பாத்துங்க, இந்த முரடைக்கு இருந்து காப்பாத்துங்க.
டேய் கழுத புலி, உன் சாவு என் கையில தான்டா.
ஐயா ஐயா ராஜபுரம் ஐயா, ஐயா காப்பாத்துங்க ஐயா, காப்பாத்துங்க.
மாப்பிள்ளை யார வெட்டணும்?
ஏய்
அண்ணே நில்லுங்க. என்ன விஷயம்?
ஒண்ணு இல்லைங்க ஐயா, நீங்க ஒத்துமையா இருக்க சொன்னீங்க. அந்த ஒத்துமை இந்த நாய் குலைச்சிட்டான் ஐயா. எனக்கு வந்த ஒரு நல்ல தந்திய இந்த பையன் மறைச்சு வச்சிட்டாயா.
தந்தி வந்துச்சா?
ஆமாங்க ஐயா, 6 மாசத்துக்கு முன்னாடி இவங்க பாட்டி நான் சாகிறதுக்கு முன்னாடி நீ வந்தா 10 லட்ச ரூபாய் சொத்தை நான் எழுதி வச்சிரேன்னு தந்தி போட்டாங்க ஐயா.
அதை ஏன் அவர்கிட்ட கொடுக்கல?
இவர் தான் சொன்னாரு, இந்த ஊர்ல யாருக்காவது தந்தி கொடுத்தீங்கன்னா உன்னை வெட்டி விடுவேன்னு மிரட்டினாருங்க. அதனாலதான் கொடுக்கல.
இனிமே இந்த ஊருக்கு தந்தியே வரக்கூடாது.
அப்படி வந்துச்சுனாங்கய்யா.
மறைச்சு வை,
அப்ப என் கடமை எப்படியா வெளிப்படுத்துறது?
மறைச்சு வச்சு வெளிப்படுத்துங்கடா.
அது மட்டும் இல்லைங்க, இவருக்கு 3 மாசத்துக்கு முன்னாடி கூட ஒரு தந்தி வந்துச்சு.
அட பாவி, அதுல என்னடா வந்தது?
சொத்தெல்லாம் கோயிலுக்கு எழுதி வச்சுட்டு இவங்க பாட்டி செத்து போச்சுன்னு வந்துச்சு. அதை கூட இப்பதாங்க நான் மறைச்சு வச்சு வெளிப்படுத்துறேன்.
உன்னை நான் என்ன செய்யறேன் பாரு.
ஐயோ, என் தாலியை காப்பாத்துங்க, என் தாலியை காப்பாத்துங்க.
மணிமேகலை, மணிமேகலை, அழாதம்மா, அழாத. அந்த பால்கார் கண்ணு பற்ற.
தங்கச்சி கால்ல செருப்பு கூட இல்லாம 7 மாச கர்ப்பிணி ஏமா நடந்து வந்த?
ஏன் ஒரு கை வண்டியில் உட்கார வச்சு நீ முன்னால் எடுத்துட்டு போ, உன் மாப்பிளை பின்னாலே பிச்சை எடுத்துட்டு வரட்டும்.
இது நல்லா இல்லாமா?
இதை என்னைக்கு நான் நல்லா இருக்குன்னு சொன்னேன்? ஐயா நல்லா பாருங்க, அண்ணன் அங்க பாருங்க, தங்கச்சி மாப்பிளை. பத்தாவதுக்கு இது ரெண்டுக்கு இன்னும் கொஞ்ச நாள் ஒரு புள்ள ஒண்ணு பிறக்க போகுது. அது என்ன ரேஞ்சில பிறக்கும்னு நீங்களே கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. அது பிறக்கிறதுக்கு முன்னாடி நம்ம எல்லாம் ஊரை காலி பண்ணிட்டு போறது நல்லதுங்க. சொல்லி வாய மூடல, அவர் காலி பண்ணிட்டு போயிட்டாரு. போங்கடா, ஆளுக்கு ஒரு தெருவுக்கு போய் நாயா பேயா அலைங்க.
தங்கச்சி வெயில் அடிக்காதம்மா, கருத்துருவ.
சுந்தரி பால், சுந்தரி பால். என்ன சுந்தரி, நல்லா இருக்கிறியா?
நானும் நல்லா இருக்கேன், என் வீட்டுக்காரரும் நல்லா இருக்காரு.
அந்த நாயை பத்தி நான் கேட்டனா? நீ நல்லா இருந்தா நம்ம ஊருக்கு நல்லது, நம்மளுக்கு நல்லது, அதான் சொன்னேன்.
ஏ மாரிசாமி, என்னடா மச்சானுக்கே பால் ஊத்த போற?
மச்சானாவது போச்சானாவது, வயசுக்கு வந்த பொண்ணு அடுத்த ஊர் கட்டி வச்சுட்டு அப்புறம் எதுக்குடா பாலுக்கு வர்றீங்க?
அட பரவாயில்ல, எனக்கு ஊத்து.
உனக்கு ஒரு நாளைக்கு பால் ஊத்துறேன்டா, சொந்த பந்தத்தோட வந்து.
அம்மணி, தபால். உங்க வீட்டுக்காரர் இருக்காரா?
ஓடிட்டாரு.
ரொம்ப வசதியா போச்சு.
எனக்கு வந்து தபாலா?
இல்ல, பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு வந்துச்சு, நீ ஏன் வச்சுக்க. மணி ஆர்டர் வேணும்னா என்கிட்ட கேளு, நான் தர்றேன்.
மணியாடுறா
நான் வரட்டுமா?
வாங்க.
அன்புள்ள மான்விழியே, ஆசையில் ஓர் கடிதம் நான் கைகளில் எழுதவில்லை.
கையில் எழுதுனா டைப் பண்ணிருப்ப.
என்னது டிராபிக் ஜாமு?
இவர் பிரிட்டிஷ் இளவரசர், இவர் வரும்போது நாங்க பன் பட்டர் ஜாம் பண்ணிட்டோம்.
இப்ப உங்களுக்கு என்ன வேணும்?
எனக்கு ஒரு 500 ரூபாய் மணி ஆர்டர் கொடு.
பஞ்சாயத்துல கொடுக்கறதுக்கு
வராமலே அங்க மட்டும் கொடுப்பியா? பொட்டச்சிங்க கேட்டா மட்டும் பொதுக்கு பொதுக்குன்னு எல்லாமே கொடுக்குறீங்க. ஆமா, சைடுல என்ன?
ஸ்டெப்னி.
ஆமா, இது பெரிய டாடா சீரா, இதுக்கு ஸ்டெப்னி வேற. நானும் பாத்துக்கிட்டே வர்றேன். நான் பாலுன்னு போனா நீ பின்னாலேயே தபால்னு வர்ற. நான் போற வீட்டுக்கெல்லாம் பின்னாலேயே ஃபாலோ பண்றேன். 1.25 ரூபாய் சைக்கிளை வச்சுட்டு சைடுல ஒரு பையன் ஊருக்குள்ள குப்பாடுற மாதிரி இருந்துகிட்டு ரொம்ப லொல்லு பண்றிய. இந்த பார் மகனை, வார ஒட்ட கட் பண்ணிடுவேன். போடா, நீ போடா.
நீங்க போங்க, நீங்க போங்க.
பால்.
தபால்
சே, இது சுத்தம் இல்ல தம்பி. பால் டீ.
தபால்.
இப்ப என்ன பண்ணுவ? காபி ரோஸ் மில்க் எல்லாம் நாளைக்கு தர்றேங்க.
ராசப்பு, ராசப்பு,
டேய், என்னடா பம்பிக்கிட்டு வர?
ராசப்பு, உனக்கு உடம்புல எங்கெங்கெல்லாமோ மச்சம் இருக்குன்னு நினைக்கிறேன். ராசப்பு, ராசப்பு, உங்க பெரிய மாமாவுக்கு உடம்பு சரியில்லை.
சே, மூஞ்சிய பாரு. டேய், என்னடா சொல்ற?
அதனால வைதேகி கம்பங்காட்டுக்கு காவலுக்கு தனியா போக போகுது.
அவதான்டா வீர மரத்தி. அம்மா,
விட்டா சிலையா வச்சிருக்க போடுங்க ராசப்பு. நான் என்ன சொல்ல வந்தேன், ஏன் சொல்ல வந்தேன் தெரிய வேணாமா?
டேய், என்னன்னு சொல்லி தொலை.
காட்டுக்கு வைதேகி காவல். அப்படி என்றால் வைதேகிக்கு யார் காவல்?
எலும்பா தோழா, எலும்பு தோழா, அவ்வப்போது நல்ல யோசனைகள் கூறுகிறாய். நான் அடித்து சொல்லுகிறேன், அவளுக்கு நான் தான் காவல்.
அப்படியா?
ஆமா செல்வியம்மா, உன் மாமன் காவலுக்கு போறத வைதேகி எப்படியோ தெரிஞ்சுக்கிச்சு. அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைங்கிற காரணத்தை சொல்லிக்கிட்டு தானும் காவலுக்கு போறதாக திட்டம் போட்டிருக்கு. வைதேகி காவலுக்கு போனா என்ன ஆகும்? காதலாகும். காதலானா என்ன ஆகும்? உங்க காதல் காலி ஆகும். காதலா காவலா காலியா.
யோ, கம்மங்காட்டுக்கு மாமன் காவல்னா மாமனுக்கு நான் தாயா காவல்? பாத்துறேன். டிங்கிரி டக்க டிங்காலா. ஐயோ மாமா,
ஏய் செல்வி, நீயா? நீ என்ன இங்க பண்ணிட்டு இருக்க?
நான் உனக்கு காவல் காக்க வந்த மாமா.
யாருக்கு யாரு காவல் காக்குறது? போ, வீட்டுக்கு போ. போன.
டிங்கிரி டக்க டிங்காலா.
செல்வி, கோயிலுக்கு வந்தியா?
உன்னை பார்க்கத்தான் வந்தேன்.
என்னையா? என்னம்மா விஷயம்?
நீ மாமனை கட்டிக்கணும்னு ஆசைப்படுறியா? இத பாரு, நான் என் மாமனை கட்டிக்கணும்னு ஆசைப்படுறேன். அதனால ரெண்டுல ஒண்ணு நாமளே முடிவு பண்ணிக்கலாம் தான் நான் உன்னை பார்க்க வந்தேன். இப்படி உட்காரு. காசு வச்சிருக்கியா? 1 ருபி, 1 ரூபா.
செல்வி வேண்டாம் செல்வி. செல்வி, எதுக்கு இந்த விளையாட்டெல்லாம்?
சாமி காசு சுண்டி போட்டே முடிவு பண்ணிக்கலாம்.
செல்வி, நான்
பூ விழுந்தா மாமா எனக்கு, தலை விழுந்தா மாமா உனக்கு. புரியுதா?
வேண்டாம் செல்வி.
சின்ன வயசுல இருந்தே நம்ம ரெண்டு பேரும் இப்படிதானே. உனக்கு பிடிச்ச சாமியை நீ வேண்டிக்க, எனக்கு தெரிஞ்ச சாமியை நான் வேண்டிக்கிறேன். Okay, ready? 1 2 3. பூ வேணும், பூ வேணும், பூ வேணும். ராமசாமி, அப்புசாமி, குப்புசாமி, தங்கசாமி, வெள்ளிசாமி, பொண்ணுசாமியும் தண்ணி கொண்டு வரேனே. பொண்ணுசாமி, பூ வேணும், பூ வேணும், பூ வேணும். துரைசாமி, குருசாமி, ஐயப்ப சாமி, ஐயோ வேற என்ன சாமி இருக்கு?
ஒரு ரூபா. இந்த ஒரு ரூபா காசை சுண்டி போட்டு முடிவு பண்ற அளவுக்கு இந்த மாமா உங்க ரெண்டு பேருக்கும் கேவலமா போயிட்டான். எந்திரிக்க எந்திரிக்க ரெண்டு பேரும்.
ஐயோ
நான் மட்டும் சரியான நேரத்துல வரலன்னா என் நிலைமை என்ன ஆயிருக்கும்? எப்படி பூ விழுந்தா உனக்கு, தலை விழுந்தா
தலை விழாது.
விழாதான். இத சுண்டி விட்டு முடிவு பண்ண வேண்டியவன் நான். ஆளாளுக்கு சுண்டி விட்டுட்டு இருந்தீங்கன்னா இந்த ராஜகுமார் என்ன இழிச்சுவாய் நினைச்சீங்களா?
ஐயோ வீட்டுக்கு.
எங்க போறீங்க? வீட்டுக்கு. முடிய பாரு, நோண்டிடுவேன். அந்த உண்டியல் எடு. எடே, அது அங்க போய் மாட்டு. இது எங்க இருந்து எடுத்த?
உண்டியில இருந்து குலுக்கி எடுத்தேன்.
உனக்கு எவ்வளவு கொழுப்பு இருந்தா சாமி காசு உண்டியல்ல இருந்து எடுத்து எனக்காக சுண்டுவேன். இது மட்டும் தானே இருக்கு, வேற எதுவும் இல்லையே? இது உள்ள போடு. பாத்திரியம்மா, வீட்டுக்கு போ.
இப்ப வரும் அப்ப வரும்னு நம்மளாம் ரொம்ப காலமா எதிர்பார்த்துட்டு இருந்த காவா தண்ணி நம்ம ஊருக்கு வரப்போகுது. கலெக்டர் ஐயா தாசில்தார்கிட்ட சொல்லி அனுப்பிச்சிருக்கிறாரு.
இந்த கால்வாய் செல்வராஜ் ஐயா நிலத்துலதான் ஆரம்பிக்குது. அதுக்கான நிலத்தையும் செல்வராஜ் ஐயா தான் கொடுத்திருக்காரு. இதுக்கு மேல நம்ம சேனாபதி ராஜா 500 ஏக்கர் நிலத்தை இந்த கால்வாய்க்காக கொடுத்திருக்காரு.
ராசப்பு, தரிசா கிடக்கிற இந்த பூமி எல்லாம் இன்னும் கொஞ்ச நாள்ல காவா தண்ணி பாஞ்சு நஞ்சியா செழிக்க போகுது, கொளிக்க போகுது.
தினமும் உன்னோட பெரிய போராட்டமா போச்சு.
இந்தாம்மா, ஏய் இந்தாடா.
ஏண்டி பேசுறதும் புரிய மாட்டேங்குது. நான் என்னடி பண்ணி தொலைவேன்?
இந்தாங்க. ஏன் இப்படி அடிக்கிறீங்க?
கும்பிடுற தம்பி,
ஏமா இப்படி குழந்தைய போட்டு அடிக்கிறீங்க?
இதுக்கு காதும் கேட்க மாட்டேங்குது, வாயும் பேச தெரியல. இத வச்சுக்கிட்டு நான் என்னய்யா பண்ணுவேன்?
இந்த பாருங்க, காது கேட்டா தான் குழந்தைக்கு பேச வரும். முதல்ல காது கேட்கறதுக்கான வழியை பாருங்க. நேரா டவுன் ஆஸ்பத்திரி போங்க, டாக்டர் ராஜா ரவி பாருங்க. நான் அனுப்பிச்சேன்னு சொல்லுங்க, அவர் எல்லாம் பாத்துக்குவார். இந்தாங்க, இதை வச்சுங்க.
வேணாங்க தம்பி, வேணாம்.
இந்தாங்க
ராசப்பு குடுக்கிறாருல, வாங்கிக்கங்கம்மா.
பாப்பா, அம்மா கிட்ட போ.
போமா.
என்னம்மா இது, எப்ப பார்த்தாலும் இந்த புறா கிட்ட லெட்டர் எழுதி அனுப்பிக்கிட்டு இது எங்கே கொண்டு போய் விடுமோ தெரியல.
சீக்கிரமா எல்லாமே நல்லபடியா முடியணுங்கிறதுக்காக தான் இதை அனுப்புறேன்.
இத பாருமா, நீ செய்து எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. எதுவுமே விளையாட்டாடக்கூடாது.
என் விளையாட்டுத்தனத்தை எல்லாம் நான் விட்டுட்டேன். என் மாமனுக்கு பிடிச்ச மாதிரி புடவைய கட்டிக்கிட்டு கருப்பராய சாமி கோயிலுக்கு போயிட்டு இருக்கேன்.
கருப்பராயன் சாமி கோயிலுக்கா? எதுக்குமா?
என் மாமா எனக்கு கிடைக்கணும் தான். இந்த கோலத்துல மட்டும் மாமா என்ன பார்த்தாரு, டிங்கிரி டக்க டிங்காலா தான்.
நான் இவ்வளவு நாளா நம்பி போறது சாமி கிட்ட, ஆனா இன்னைக்கு நம்பி போறது என் மாமன் கிட்ட.
நான் இது வரைக்கும் மாமா கிட்ட வாய் திறந்து எதுவுமே கேட்டதில்லை. இன்னைக்குதான் முத முதல்ல கேட்க போறேன்.
அதுக்கு அவரு ஓ குடுக்கறேன்னு சொல்லுவாரு. அப்படின்னா உன்னையே குடுமாமான்னு கேட்பேன்.
அதுக்கு அவர் என்ன சொல்ல போறாரோ தெரியல.
நிச்சயமா மாமா என்னத்தான் கட்டிக்குவேன்னு சொல்லுவாரு.
ரெண்டுல ஒண்ணு தெரியாம வரமாட்டேன்.
நான் வரும்போது மாமா மனசோட தான் வருவேன்.
கோயிலுக்கு போறவங்க தேங்காய் பழத்தோட தான் போவாங்க. இது என்ன கூட நிறைய பூ?
நான் கோயிலுக்கு போக வரல மாமா.
பின்ன?
இத்தனை நாளும் நான் கருப்பராயன் கிட்ட வாய் திறந்து கேட்ட வரத்தை இப்ப என் மனசுக்குள்ளேயே உங்ககிட்ட கேக்குறேன். அத நீங்க தான் கொடுக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் நான் வேண்டுற சாமி கருப்பராயனா இருந்தாலும் எனக்கு வரம் கொடுக்கிற சாமி நீங்க தானே மாமா. இந்த கூடையில இருக்கிற சிகப்பு வெள்ளை பூவுல ஒரு பூவை நீங்க எடுக்கணும். அது நான் நினைச்ச பூவா இருக்கணும்.
அம்மா, ஆரம்பம்னு ஒண்ணு இருந்தா முடிவுன்னு ஒண்ணு இருக்கும்ல. தாயி, தாயி,
ஐயோ,
கருப்பராயா, இது வரைக்கும் நான் உன்கிட்ட எதுவுமே கேட்டதில்ல. இப்ப முதல் தடவையா கேட்க போறேன். நான் என் மாமா மேல உசிரியே வச்சிருக்கேன் கருப்பராயா. என் மனசு பூராவும் என் மாமன் தான் நிறைஞ்சிருக்காரு. ஆனா அவரு மனசுல நான் இல்ல, வைதேகி தான் இருக்கான்னு இப்பதான் தெரிஞ்சுக்கிட்டேன். நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ எனக்கு தெரியாது. என் மனசுல இருக்கிறத இப்ப நான் உன்கிட்ட சொல்ல போறேன். என் மாமா ஆசைப்படியே வைதேகிய என் மாமா கூடவே சேர்த்து வச்சுட்டு என் மாமனையும் வைதேகியையும் நீதான் சேர்த்து வைக்கணும். நான் உன்கிட்ட கேட்க வந்தது வேற, இப்ப கேட்டுட்டு நிக்கிறது வேற. நான் ஒன்னும் அழல.
மாமா மனசுல இடத்த புடிச்சிட்டு வான்னு சொன்னா பெருசா விட்டு கொடுத்துட்டு வந்து நிக்கிற. நீ வேணா விட்டு கொடுக்கலாம், ஆனா என் மனசுல நான் கட்டி வச்சிருக்கிற கோட்டைய யாருக்காகவும் எப்பவும் விட்டு கொடுக்க மாட்டேன். புரியுதா?
இத பாருமா, எங்க அண்ணன் வீட்டுக்கு மருமகளா போற உரிமை உனக்கு மட்டும்தான் இருக்கு.
அந்த வைதேகியை விட நீ எந்த விதத்துல கம்மியா போயிட்ட? உன் கண்ணுல பட்ட இடத்தெல்லாம் வாங்கி போடுற அளவுக்கு நம்ம கிட்ட ஆஸ்தி இல்லையா, அந்தஸ்து இல்லையா?
பணம் காசை வச்சு மண்ணில் இருக்கிற இடத்த தான்ப்பா வாங்க முடியும். மாமா மனசுல இருக்கிற இடத்த எப்படிப்பா வாங்க முடியும்?
ஓ மாமா மனசை எப்படி மாத்துறதுன்னு எனக்கு தெரியும்.
சட்டம் போட்டு பூ பூத்ததா சரித்திரமே இல்லப்பா.
உன் அப்பா மனசு வச்சா பூ மட்டும் இல்ல, பூவை காயாக்க முடியும், காய கனியாக்க முடியும், அதை உன் கையில கொடுக்க முடியும்.